உதயன் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம்.
யதார்த்த நாயகன் விதார்த் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் laanthar திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீடு சென்னையில் சிறப்பாக நடைபெற்றது. சாஜி சலீம் இயக்கத்தில் உருவாக்கியிருக்கும் laanthar திரைப்படத்தில் விதார்த், சுவேதா, டோர்த்தி, விபின், சகானா, பசுபதிராஜ், கஜராஜ் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஞானசவுந்தர் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு எம் எஸ் பிரவீன் இசையமைத்திருக்கிறார். படத்தொகுப்பு பணிகளை பரத் விக்ரமன் மேற்கொள்ள கலை இயக்கத்தை கல்லை தேவா கவனித்திருக்கிறார். கிரைம் த்ரில்லர் வகையிலான இந்த திரைப்படத்தை எம் சினிமா புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் பத்ரி மற்றும் ஸ்ரீ விஷ்ணு ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். இயக்குனர் ரவிக்குமார் பேசுகையில், இயக்குனர் சலீம் திரைப்படத்துறையில் நுழைவதற்கு முன் வாழ்வாதாரத்திற்காக ஓட்டோ ஓட்டுநராக பணியாற்றினார். எனக்கு அவர் ஓட்டோ ஓட்டுநராகத்தான் அறிமுகமானார். அப்போதே சினிமாவில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்றும் எனக்கு அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர் ஓட்டோ ஓட்டும் தொழிலை நேர்மையாக செய்தார். இவரது நேர்மை குறித்து பல செய்தித்தாள்களில் புகைப்படத்துடன் செய்தியும் வெளியாகியிருக்கிறது. நாயகன் விதார்த் பேசுகையில், நாயகன் போலீஸ் என்று சொன்னவுடன் மூன்று மாதம் நேரம் ஒதுக்குங்கள், உடலை முறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றேன். இதற்கு இயக்குனர், அந்த கதாபாத்திரம் பொதுமக்களின் பிரதிநிதி, அதனால் நீங்கள் இப்போது இருக்கும் தோற்றத்திலேயே வாருங்கள் என்றார். laanthar திரைப்படம் வரும் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது.
இது போன்ற சுவாரஸ்யமான வண்ணத்திரை நிகழ்ச்சியோடு மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் லிஷா தரணீஸ்வரன்.